Taste Daily. Taste the Daily.
சர்வாதிகாரத்தை கண்டித்து ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக போர்க்குரல் எழுப்பிய ஆம் ஆத்மியின் தலைவர் மற்றும் டெல்லியின் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜனநாயகத்திற்கு விரோதமாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கலால் கொள்கை ஏற்பட்ட அதில் அதில் குற்றம் சாட்டப்பட்டு அவர் முதலில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். உச்சநீதிமன்றம் அவருக்கு பெயில் கொடுக்கும் என்று தெரிந்து சிபிஐ மூலம் மறுபடியும் ஒரு வழக்கு பதிவு செய்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் அவர் மட்டுமல்ல, அந்த இயக்கத்தை சார்ந்த ஆம் ஆத்மி டெல்லியின் துணை முதல்வர் திரு மனோஜ் மணீஷ் சிசோடியா அவரும் இதே வழக்கில் கிட்டத்தட்ட பதினாறு மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். சமீபத்தில் அவர் ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். அந்த இயக்கத்தின் ராஜ்யசபா உறுப்பினர் சஞ்சய் சிங் என்பவரும் கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு மேல் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். சட் ஜனநாயக ஜனநாயகத்திற்கு விரோதமாக அந்த இயக்கத்தின் தலைவர் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை சிறையில் அடைத்து ஆம் ஆத்மி இயக்கத்தை முடக்கிவிடலாம் என்று சர்வாதிகாரத்தனமான இந்த ஆட்சி, மோடி ஆட்சி நினைக்கின்றது. ஆம் ஆத்மியின் தலைவர் அவர் கெஜ்ரிவால் சமீபத்தில் அவர் சிறைக்கு செல்வதற்கு முன்பு தன்னுடைய இயக்க தோழர்களிடையே அவர் சொன்னார், இந்த உடலில் இருக்கும் ஒவ்வொரு அணுவும் இந்த நாட்டிற்காக, என்னுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு நிமிடமும் இந்த நாட்டு மக்களுக்காக நான் என் அர்ப்பணித்துள்ளேன். மரணத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் பகத்சிங்கை பின்பற்றுபவன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அன்னைக்கு சிறைக்குள்ள மீண்டு போறாரு. இந்த இந்த கைது இந்த கைதை கண்டித்து ஒரு இந்திய அளவில் ஜனநாயகத்திற்கு விடுக்கப்பட்ட சவால், அதை வந்து ஒரு எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காண்டி ஒரு உன்னதமான ஒரு நோக்கத்தோடு ஜனநாயக வழியில் தன்னை வருத்தி கொண்டு ஆம் ஆத்மியின் தமிழக தலைவர் அண்ணன் வசீகரன் அவர்கள் உண்ணா காலவரையற்ற ஒரு உண்ணா நோன்பை அவர் மேற்கொண்டுள்ளார். பதினாறாம் தேதி அவர் ஆரம்பிச்சார் இந்த உண்ணாவிரத்தை. இன்னைக்கு ஐந்தாவது நாள். ஏற்கனவே அவருக்கு வந்து சுகர் காம்ப்ளிகேஷன், டயபெட்டிக், அவர் ஏற்கனவே டயபெட்டிக், பல்வேறு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. ஐந்தாவது நாள் இன்னைக்கு அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மிகவும் தளர் ரொம்ப தளர்ச்சியா இருக்கிறாரு. நான் அதனாலதான் ஒரு அன்பான வேண்டுகோள், என்ன வேண்டுகோள், அவருக்கும் சரி அவர் இயக்க தோழர்களுக்கும் இது ஒரு உன்னதமான நோக்கம்தான். இது ஒரு சர்வாதி, அதாவது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு இந்த நடவடிக்கை, கைது நடவடிக்கை நீங்க இது பண்றதுக்காண்டி நீங்க பண்ணிருக்கிறீங்க, சந்தோஷம். ஆனா ஆம் ஆத்மிக்கு மாத்திரம் கிடையாது, உங்க உங்களுடைய இயக்க தலைவர் கெஜ்ரிவாலுக்கு மாத்திரம் கிடையாது, தமிழ்நாட்டிற்கு வசீகரன் போன்றவர்கள் தேவை. ஜனநாயகத்திற்காக போராடும் நம்முடைய வசீகரன் போன்றவர்கள் இந்த நாட்டுக்கு தேவைன்னு சொல்லிட்டு தயவு செய்து உங்கள் உடல்நலம் கருதி, உங்களுடைய இயக்க நன்மை கருதி, கெஜ்ரிவாலின் ஒரு முக்கிய தளபதி அவர், அவருக்கு எந்தவித உடல் ரீதியான பாதிப்பு வந்துடக்கூடாது, தயவு செய்து இந்த உண்ணா நோன்பை இதனுடன் முடித்துக் கொள்ளுங்கள் என்று நான் நான் வேண்டி கேட்டுக்கொண்டேன். ஆனால் அவர் தன்னுடைய கொள்கையில், தன்னுடைய அந்த உறுதிப்பாட்டில், நான் கண்டிப்பா நான் வந்து இதுல நான் இது பண்ண முடியாது. ஏன்னா எங்க இயக்கத்தையும் எங்க தலைவரையும் முடக்க பாக்குறாங்க. எங்களுக்கு வேற முதலீடு கிடையாது, எங்களுக்கு கோடி கோடி பணம் கிடையாது, எங்களையும் நாங்க வருத்தி இந்த மாதிரி பண்ணி ஏன் மரணிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனா தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் அஜ்ரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவாலின் இந்த கைது ஒரு ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கை, இது சர்வாதிகாரமான ஒரு நடவடிக்கைங்கிறத நாங்க இது மாதிரி இதுலதான் கொண்டு வர முடியும், வேற வழி இல்லைன்னு சொல்லி அவர் இன்னைக்கு உண்ணாவிரத்தை ஐந்தாவது நாள் அவர் மேற்கொண்டிருக்கிறாரு. இது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், எங்கள் இயக்கத்தந்தை தலைவர் vaiko, எங்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்கள் அனைவரும் ஆம் ஆத்மியுடன் தோளோடு தோளாக நாங்கள் இந்த போராட்டத்தில் நான் நாங்கள் இருப்போம். வருங்காலங்களிலும் ஜனநாயகத்திற்காகவும் மக்களுக்காகவும் போராடும் ஆம் ஆத்மியின் போராட்டத்தில் மதிமுக துணை நிற்கும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன்.
சார், இப்போ தேநீர் விருதுல சிஎம் கலந்துக்கிட்டதும், நாணயம் மீட்பு மத்திய அமைச்சர் வந்ததும் திமுக பாஜக வந்து நெருக்கம் காட்டுறாங்க, திமுக கூட்டணியில மற்ற கட்சிகள்லாம் இல்ல கருத்து வேறுபாடு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. கருத்து வேறுபாடு இருக்கு.
அரசியல்ல ஒரு விஷயம் இருக்குங்க. நான் என்னுடைய பாலிசி நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கிறேன். பாலிசி லெவல் கொள்கை ரீதியா நம்ம வேறுபடலாம், எதிர்க்கலாம். ஆனா தனிப்பட்ட ரீதியா வந்து அந்த பர்சனலா போகக்கூடாதுங்கிறது என்னுடைய இது. கலைஞர் ஐயா பொறுத்த வரைக்கும் அவருடைய பங்களிப்பு தமிழுக்கும் சரி தமிழ்நாட்டுக்கு நாட்டுக்கு உரிய அந்த பங்களிப்பை யாராலும் மறுக்க முடியாது. இன்னைக்கு கொள்கைக்கு ஒரு நம்முடைய நம்மளுடைய திராவிட கொள்கைக்கு சமூக நீதி கொள்கைக்கு எதிரானவர்கள் பாஜக, அதுல மறுக்கிறது கிடையாது. ஆனால் அப்படி கொள்கை ரீதியா சித்தாந்த ரீதியா நம்மளை எதிர்க்கிறவங்களும் கலைஞர் போன்ற ஆளுமைகள் அவங்க பாராட்டுறாங்கன்னா அது நமக்கு கிடைச்ச பெருமை, தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பெருமை, திராவிட இயக்கங்களுக்கு கிடைத்த பெருமை, அது சமூக நீதிக்கு கிடைத்த பெருமை.
அதனால இதை அரசியலாக்கி நீங்க எப்படி அவங்களை நிகழ்ச்சி கூப்பிடலான்னு. அதே நேரத்துல உங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த காயினை வெளியிடணும்னா அது ஒன்றிய அரசு அவங்கள வச்சு அதிகாரப்பூர்வம் இல்லை, அவங்கள வச்சு ஒன்றிய அரசு வச்சு வெளியிட முடியும். அதை வந்து நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க அதை வெளியிட முடியாது. அதனால இன்னைக்கு ஒன்றிய அரசு வந்து மூலியமா வெளியிடும் போது அதை சார்ந்த அமைச்சர், முக்கிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து அவர் வந்திருக்கிறாரு. இதுல நான் பெரிய அரசியல் பார்க்கல நானு. இதுல என்னன்னா, நம்முடைய திராவிட இயக்க கொள்கையில் பொறுத்த வரைக்கும் கலைஞருடைய பங்களிப்பு தமிழ்நாட்டுக்கு, திராவிட இயக்கங்களுடைய பங்களிப்பு தமிழ்நாட்டுக்கு வந்து இது தமிழ்நாட்டுல மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் கிடையாது, உலகம் முழுவதும் இந்த செய்தி போறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு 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 பயன்படுங்கிறத நான் பாக்குறேன். நான்
இப்ப தலித் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுல முதல்வராக வரக்கூடிய சூழல் இல்லைன்னு thirumavalavan வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. திமுக அமைச்சரவையிலும் தலித் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு முக்கியமான அமைச்சர் பொறுப்பு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற விமர்சனமே முன்வைக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க உங்களுடைய பார்வை?
நான் திராவிட நம்மளுடைய அரசியல் தலைவர்கள்லயே நான் ரொம்ப மதிக்கிறவங்க வந்து அண்ணன் திருமா. அவரும் பொறுத்த வரைக்கும் எங்க தலைவர் vaiko மேலேயும் சரி, என் மேலேயும் சரி, தனிப்பட்ட முறையில நான் அரசியலுக்கு நான் அரசியலை நல்லா வளரணும்னு நினைக்கிறவர். அது எங்களுக்கு உள்ள ஒரு அண்ணன் தம்பி ஒரு உறவு தான் இருக்கு. அண்ணன் பொறுத்த வரைக்கும் அண்ணன் திருமா சொன்ன கருத்து என்னன்னா, இன்னைக்கு சமுதாயத்துல, இன்னைக்கு குறிப்பா தமிழ்நாட்டுல அந்த ஜாதிய வன்மம் வந்து வன்மம் இருக்கு, மக்களிடையே அந்த வன்மம் இருக்கு. இப்படி ஒரு ஜாதிய வன்மம் இருக்கும்போது, ஒரு ஜாதிய பாகுபாடுகள் இருக்கும்போது எப்படி ஒரு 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 தலித்தை ஏத்துக்குவாங்கிற அந்த ஒரு மன ஒரு ஒரு வருத்தத்துல அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா காலம் மாறும். அண்ணன் திருமா போன்ற நம்பிக்கை நட்சத்திரங்கள் இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் திருமா இருக்கிறாரு. இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் மாத்திரம் கிடையாது, அவருடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை பக்குவப்படுத்துறாரு. மத்தவங்க அவன் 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 தவறு செய்யட்டும், அவன் அருவாள் எடுத்து நம்ம அருவாள் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க படிங்க, படிச்சு வாழ்க்கையில நல்ல பொருளாதார ரீதியா நல்ல வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வாங்க, அதுல நீங்க ஜெயிச்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையா முதல் முறையா இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல அதை முதல் முதல்ல எடுத்தது அண்ணன் திருமாதான். பக்குவப்படுத்துறாரு, தலித் இளைஞர்களை பக்குவப்படுத்துறாரு. இன்னைக்கு எல்லாருமே நம்ம சகஜமா நம்ம ஒரு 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 தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவில இருக்கும் சகஜம் எல்லாரும் நீங்க வாழ்க்கையில அந்த மாதிரி முன்னேறுவாங்க. இந்த வன்மம் வேண்டாம், வன்மத்தை வச்சு அரசியலை வளர்க்க கூடாது, சமுதாய முன்னேற்றம் வந்து அரசியலை வளர்க்கணும்னு அண்ணன் திருமா நினைக்கிறாரு. அது கரெக்டா சொல்லியிருக்கிறார், எந்த தவறும் கிடையாது.
Taste Daily. Taste the Daily.